இந்திய தாய்மையாக கொண்டிருக்கிற மத்திய பிரதேசம், அங்க படிக்கிற இந்தியெல்லாம் படித்தார்களே, அவெல்லாம் விரிவடைந்து அப்படி அமெரிக்காவுக்கும் ஜெர்மனுக்கும் லண்டன்ல போய் வேலை பார்க்கிறார்களா? ஏய், என் ஊர்ல இங்க வந்து பார்த்தா கொத்தனார் வேலை செய்து கொண்டிருக்கான். இந்தி படிச்சவெல்லாம் இங்க இந்தி படிச்சா விரிவடைஞ்சிருவாங்க, இந்தி அடிச்சா விரிவடைய மாட்டான். கொத்தனார் வேலைக்கு தான் போகலாம், முடிஞ்சாக்கா டோல்கேட்ல தான் வேலை பார்க்க முடிய, அதனால அமெரிக்காவுக்கு போக முடியாது. அது என்ன தேசிய கல்விக்குள்ள புதுசா வந்துச்சு. நான் இன்னும் கூட தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். இந்திய தாய்மொழியாக படிக்கிற உத்தரப்பிரதேஷ், இந்தியை தாய்மொழியாக கொண்டிருக்கிற பீகார், இந்தியை தாய்மொழியாக கொண்டிருக்கிற டெல்லி, இந்தியை தாய்மொழியாக கொண்டிருக்கிற மத்திய பிரதேசம், அங்க படிக்கிற இந்தியெல்லாம் படித்தார்களே, அவெல்லாம் விரிவடைந்து அப்படி அமெரிக்காவுக்கும் ஜெர்மனுக்கும் லண்டன்ல போய் வேலை பார்க்கிறார்களா? ஏய், என் ஊர்ல இங்க வந்து பார்த்தா கொத்தனார் வேலை செய்து கொண்டிருக்கான். இந்தி படிச்சவெல்லாம் இங்க பேல்பூரி கடை நடத்தி கொண்டிருக்கிறான். இந்தி படிச்சுட்டு வந்து எங்க ஊர்ல இந்த பசங்க விரும்பி சாப்பிடுறாங்களே, ஏதோ ஒரு புசு புசுன்னு முட்டாய், பஞ்சு மிட்டாய், பஞ்சு மிட்டாய் வண்டி தள்ளி கொண்டிருக்கிறான். இந்தி படிச்சா விரிவடைஞ்சிருவாங்க, இந்தி அடிச்சா விரிவடைய மாட்டான். கொத்தனார் வேலைக்கு தான் போகலாம், முடிஞ்சாக்கா டோல்கேட்ல தான் வேலை பார்க்க முடிய, அதனால அமெரிக்காவுக்கு போக முடியாது. அமெரிக்காவில் இருக்கிற வழக்கு மொழி ஆங்கிலம், ஜப்பானிலே வழக்கு மொழியாக இருப்பது ஆங்கிலம். அதனால்தான் அண்ணா பெரிய அறிவாளியாக இருந்த காரணத்தினால் தான் சொன்னார், தொடர்பு மொழி ஆங்கிலம் கற்க வேண்டும், நம் தாய்மொழியை உயிரிலும் மேலான தாய்மொழி மறக்கக்கூடாது, இருமொழி கொள்கை என்று சொன்னார். அது என்ன தேசிய கல்விக்குள்ள புதுசா வந்துச்சு. நாங்கள் வெகு காலமாக போராடி கொண்டிருக்கிறோம். அண்ணா காலத்திலிருந்து, என் அண்ணன் கலைஞர் காலத்திலிருந்து கல்வி என்பது மாநில பட்டியலே இருக்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறோம். மாநில பட்டியல் இப்ப ஒத்திசை பட்டியல் இருக்குது. அந்த ஒத்திசை பட்டியல்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒன்றிய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் இணைந்து சொல்றதுதான் ஒத்திசை பட்டியல்.